இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புதிய ஆண்டிலே, இந்த புதிய நாளிலே, இந்த புதிய வாரத்திலே கடவுளுடைய வார்த்தையை சுமந்து உங்களுக்கு கொடுப்பதிலே நான் ஆண்டவரில் மிகவும் அகமகிழ்கிறேன். கடவுள் நம்மோடு பேசுவது நோயின்றி பேயின்றி ஆண்டவரில் வாழ, நோயின்றி பேயின்றி ஆண்டவரில் வாழ. ரெண்டு விஷயங்கள் தான் மனுஷனை படா பாடுபடுத்தும். ரெண்டு விஷயம் தான் மனுஷனை நிர்மூலமாக்கும். ரெண்டு விஷயங்கள் தான் மனுஷனை துவம்சம் செஞ்சிடும். அது ரெண்டு விஷயம் என்னென்னா, ஒன்று நோய், இன்னொன்று பேய். ஆனால் இந்த புதிய ஆண்டிலே கடவுள் என்ன சொல்லி நம்மை அழைக்கிறார்? நீ நோயின்றி பேயின்றி என்னில் வாழ வேண்டுமா? நீ நோய் இல்லாமல் பேய் இல்லாமல் என்னோடு வாழ உன்னை நான் அழைக்கிறேன். நோயில்லாத வாழ்வை, பேயில்லாத வாழ்வை, ஆசீர்வாதமுள்ள ஒரு வாழ்வை உனக்கு நான் கொடுக்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி இந்த நாட்களே கடவுள் நம் ஒருவரையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். பிரியமானவர்களே, இந்த ரெண்டுலேருந்து நாம் விடுபட்டோம்னா நாம் எப்பொழுதும் ஆண்டவரில் அகமகிழ முடியும். கடவுளுக்கு உண்டான பணிகளை அனுதினமும் செலுத்த முடியும். இந்த ரெண்டு தான் நம்ம கடவுள்கிட்டேருந்து பிரிக்கிறது. இந்த ரெண்டு நாம் சிக்கி தவிக்கின்ற பொழுது தான் நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் வருகிறது. ஆகவே நோயின்றி பேயின்றி, நோயின்றி பேயின்றி ஆண்டவரில் வாழ ஆண்டவர் அழைக்கும் இந்த குரலுக்கு நாம் செவி மடுப்போம். நோயின்றி வாழ. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 2 முதல் 3 வரை வாசிக்கிறோம். உன் தாய் தந்தையரை போற்று, உன் தாய் தந்தையரை போற்று, அப்பொழுது நீ நீடூடி நலமாய் வாழ்வாய். நம்ம பெத்த தாய் தகப்பனை தள்ளாடுகிற காலத்தில், தடுமாறும் காலத்தில், வயதான காலத்தில் வயதுகள் இல்லத்தில் கொண்டு சேர்க்காதபடி, முதியோர் இல்லத்தில் சேர்க்காதபடி, வீட்டுக்குள்ளே வச்சு அடிமைப்படுத்தாதபடி, வார்த்தைகளால் அவர்களை புண்படுத்தாதபடி, அவர் தேவைகளை சந்திக்காதபடி, அவர்கள் மனம் கோணாதபடி, அவர்கள் மனம் புண்ணாகாதபடி, அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கப்பட்டு நாம் அவர்களை பேணி காக்க வேண்டும் அந்த வயதான காலத்திலே. அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். உன் தாய் தந்தையரை போற்று, பேணி வள, பாதுகாரு, பராமரி, வழிநடத்து, அவர் தேவைகளை சந்தி. வெறுக்காத, ஒதுக்காத, யார் யாரோ பேச்சை கட்டு அவங்கள எங்கேயாவது கொண்டு போய் சேர்க்காத. உன்னை பெற்ற அம்மாவையும் அப்பாவையும், ஒருவேளை அம்மா இல்லாமல் இருக்கலாம், இல்லை அப்பா அம்மா இருக்கலாம், இல்லை அம்மா அப்பா இல்லாமல் இருக்கலாம், ஒரு மாமனார் மாமியார் இருக்கலாம், இல்லை வேறு முதியோர்களும் உன் வீட்டில் இருக்கலாம். உன் தாய் தந்தையரை, உன்னை பராமரிப்பவர்களை நீ வயதான காலத்தில் போற்று, அவர்களை பாதுகாத்துக்கொள், அவர்களுக்கு ஆதரவாயிரு, அவர்களுக்கு ஆறுதலாயிரு, அவர் தேவையை சந்தி, அவர்கள் மனம் மகிழும்படியாக, அவர்கள் மனம் மகிழ்ந்துள்ள ஆசீர்வதிக்கும்படியாக நீ நடந்து கொள். அப்பொழுது நீ நோயின்றி நீடூழி, கொஞ்ச நாள்ல, ரொம்ப நாள் நீடூழி நலமாய் வாழ்வாய். நான் நலமாய் வாழ்வதற்கு, நாம் நலமாய் வாழ்வதற்கு நம்மை படைத்த பெற்றோர்களை, நம்மை இந்த உலகத்துக்கு கொடுத்த பெற்றோர்களை பாதுகாப்போம், அன்பாய் வழிநடத்துவோம். இரண்டாவது பிரியமானவர்களே, நோயின்றி வாழ விடுதலை பயணம் 23ஆம் அதிகாரம் 25 வாசிக்கிறோம். என்ன வார்த்தை? ஒருவன் அனுதினமும் என்னை தொழுது வந்தால், தவசு காலத்தில் மட்டுமல்ல, ஆகமன காலத்தில் மட்டுமல்ல, திருவருகை காலத்தில் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் day to day, day by day நம்ம என்ன செய்யணும்? அவரை ஆராதிக்க வேண்டும். அதான் வார்த்தை எழுதப்பட்டுகிறது. விடுதலை பயணம் 23ஆம் அதிகாரம் 25 வாசிக்கிறோம். ஒருவன் அனுதினமும் என்னை தொழுது வந்தால் அவன் உண்ணுகின்ற உணவையும் குடிக்கின்ற நீரை ஆசீர்வதித்து ஒரு நோயும் வராமல் காப்பேன். அவனுடைய ஆகாரத்தை, அவன் குடிக்கிற தண்ணீரை, அவன் சாப்பிடுகிற சாப்பாட்டை நான் ஆசீர்வதிக்கணும். கடவுள் ஆசீர்வதித்தாதான் நோய் வராமல் இருக்கும். ஆகவே சொல்லுகிறார், என்னை ஆராதிக்கிற, வணங்குகிற, வழிபடுகிற, சேவிக்கிற பிள்ளைகளாய், அனுதினமும் சேவிக்கிற பிள்ளைகளாய் யார் இருக்கிறார்களோ அவர்கள் உண்ணுகின்ற உணவையும் குடிக்கின்ற நீரையும் ஆசீர்வதித்து ஒரு நோய் வராமல் காப்பேன். ஆக நோயில்லாத வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுதினமும் கடவுளை ஆராதிக்கிற பிள்ளைகளாய் மாறுவோம். மூன்றாவது பிரியமானவர்களே, திருப்பலியின் வழியாக நாம் உண்ணுகின்ற இயேசுவினுடைய சரீரமும் இயேசுவின் இரத்தமும். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 29 முதல் 30 வரை வாசிக்கிறோம். இது இயேசுவின் உடல் என்றும் இயேசுவின் இரத்தம் என்றும் உணராமல் ஏனோதானோ என்று திருவிருந்தில் பங்கு பெற்றால் 4 விதமான காரியம் வரும். ஒன்று பலவீனம், இன்னொன்று நோய், இன்னொன்று நித்திய ஆக்கின, இன்னொன்று திடீர் மரணம். அதில் ஒன்று நோய். நோய் வருவதற்கு காரணம், பலவீனம் வருவதற்கு காரணம், சுகவீனம் வருவதற்கு காரணம் தகுதி இல்லாதபடி திருவிருந்தில் பங்கு கொள்வது. முழுமையான திருப்பலியில் பங்கு பெற வேண்டும்.
முன்னதாகவே திருப்பலிக்கு வர வேண்டும். மன்னிப்பு வழிபாட்டில் மன்னிப்பை பெற வேண்டும். வார்த்தை வழிபாட்டில் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். காணிக்கை பவனில் நம்மையே அந்த அப்பரசத்தோடு கடவுளிடத்தில் ஒப்பு கொடுத்து அப்ப ரசம் பரிசுத்தாயினுடையாக ஆண்டவரின் உடலாய் இரத்தமாய் மாறுவது போல நாமும் மறுரூபமாக்கப்பட வேண்டும். நற்கருணை வழிபாட்டில் நம்மையே தாழ்த்தி வருகிற கடவுளுக்கு முன்பதாக ஆண்டவரே நீர் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன் ஒரு வார்த்தையை சொல்லி நான் ஆன்மா குணமடையும் சொல்லி நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். மன்னிப்பு வழிபாட்டிலே, வார்த்தை வழிபாட்டிலே, காணிக்கை பவனியிலே, நற்கருணை வழிபாட்டிலே முழுமையாக நம்ம அர்ப்பணித்து அதுக்கு ஏற்புடைய முறையில் அந்த வழிபாடுகளை செலுத்துகின்ற பொழுது நாம் அந்த திருவிருந்தில் பங்கு பெறுவதற்கு தகுதி உள்ளவர்களாய் மாறுகிறோம். இந்த தகுதி இல்லாமல் ஏனோதானோ என்று நாம் திருவிருந்தில் பங்கு பெற்றால் ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த உணவே உங்களுக்கும் எனக்கும் அமிதமாய் வாழுகின்ற பொழுது நோயை கொடுக்கும். ஆகவே இந்த நோயின்றி நாம் வாழ பரிசுத்தத்தோடு, பக்தியோடு, நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு கடவுளுக்கு ஏற்புடைய முறையில் திருப்பலியை நாம் ஒப்பு கொடுத்து முழுமையான திருப்பலியில் பங்கு பெற்று இயேசுவின் உடலையும் இரத்தத்தையும் நாம் பரிசுத்தமாய் உட்கொள்கின்ற பொழுது அது நமக்கு சுகத்தையும் பலத்தையும் கொடுக்கிறது. நான்காவது பிரியமானவர்களே, ஞான ஆகமம் சாலமோனின் ஞானம் 16ஆம் அதிகாரம் 12 வாசிக்கிறோம். என்ன வார்த்தை? மருந்தோ பச்சிலையோ, மருந்தோ களிம்போ பச்சிலையோ மனிதனை சுகப்படுத்தவில்லை, அனைத்தையும் குணமாக்கும் ஆண்டவரின் நலமிக்க வார்த்தைகள் உன்னை குணப்படுத்தும். 107:20 திருப்பாடலில் வாசிக்கிறோம். கடவுள் தன் வார்த்தையை அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார். மத்தேயு நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 16 வாசிக்கிறோம். ஒரே ஒரு வார்த்தையினால் கடவுள் பேய்களை ஓட்டினார், நோய்களை நீக்கினார். அவருடைய ஒரு வார்த்தை, வல்லமை மிக்க ஆண்டவருடைய வார்த்தை நோய்களை நீக்கும். பிரியமானவர்களே, மருந்தோ பச்சிலையோ மனிதனை சுகப்படுத்தவில்லை, அனைத்தையும் குணமாக்கும் ஆண்டவரின் நலமிக்க வார்த்தைகள் உன்னை குணப்படுத்தும். நீங்கள் நானும் பார்க்கிற, படிக்கிற, கேட்கிற, தியானிக்கிற, நம்புகிற, விசுவசிக்கிற, கீழ்ப்படுகிற, நடக்கிற அந்த வார்த்தை உங்களுக்கு எனக்கும் தெய்வீக சுகத்தை கொடுக்கும். வார்த்தையின்படி வாழ்வோம். வார்த்தைக்கு வாழ்வை ஒப்புக் கொடுப்போம். வார்த்தையின் வழியாக கடவுளை மகிமைப்படுத்துவோம். தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்வோம். 3 யோவான் 1ஆம் அதிகாரம் 2 அடுத்தபடியாக 3 யோவான் 1ஆம் அதிகாரம் 2 வாசிக்கிறோம். நீ உன் ஆன்மா வாழ்ந்திருப்பது போல, நீ உன் ஆன்மா வாழ்ந்திருப்பது போல எல்லா வகையிலும் வாழ்ந்து சுகமாக இருப்பார். ஆன்மாவை வாழ வைக்கணும். ஒரு வெளியேறப்பட்ட ஆன்மாவை, இதயத்தை, உள்ளத்தை கடவுள் உங்களுக்கு என்ன கொடுத்து அவருடைய உறைவிடமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் வருவதற்கு, அவர் வார்த்தை வருவதற்கு, அவர் வாழ்வதற்கு, அவர் ஆளுகை செய்வதற்கு, அவரை ஆண்டு நடத்துவதற்காக கடவுளுடைய உறைவிடம் இந்த ஆன்மா.
இந்த ஆன்மா வாழணும். இந்த ஆன்மாவை நான் வாழச் செய்தால் நாம் எல்லா இடத்துலையும் வாழ்ந்து சுகமாக இருப்போம். ஆனால் மத்தேயு 16:25 வாசிப்பது போல, ஒரு உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்து விட்டால் என்ன பிரயோஜனம்? உலகத்தை ஆதாயப்படுத்துகின்ற பொழுது, உலகத்தை தேடுகின்ற பொழுது, உலகத்தை நேசிக்கின்ற பொழுது, மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசைக்கு அடிமையாகின்ற பொழுது, செல்வ செருக்கோடு வாழுகின்ற பொழுது, பண ஆசை எல்லா பாவங்களும் தீமை என்று 1 தீமோத்தேயு 6:10 வாசிக்கிறோம். பண ஆசைக்கு அடிமைப்படுகின்ற பொழுது, பொருளாசைக்கு அடிமைப்படுகின்ற பொழுது, உலகத்தை நோக்கி ஓடுகின்ற பொழுது, உலகத்தின் மீது பற்று வைக்கின்ற பொழுது, உலகத்துக்கு முகத்தை காண்பித்து கடவுளுக்கு முதுகை காண்பிக்கிற பிள்ளைகளாக எரேமியா 32:33 படி வாழுகின்ற பொழுது ஆன்மாவை நாம் இழந்து விடுகிறோம். எசேக்கியேல் 18:4 வாசிப்பது போல, பாவம் செய்கிற ஆன்மா சாகவே சாகும், இழக்கிற ஆன்மா ஒரு வகையிலே இறந்து விடுகிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானே, ஆன்மாவை இழக்காதபடி, ஆன்மா இறக்காதபடி நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆன்மாவை வாழ வைக்க வேண்டும். அப்போதான் சுகம் கிடைக்கும். இந்த ஆன்மாவுக்கு உண்டான சமாதானம், அன்பு, இறைவார்த்தை, பரிசுத்தாவி, இயேசுவின் சரீரம், இயேசுவின் ரத்தம், இதெல்லாம் அந்த ஆன்மாவுக்குள்ள இருக்கணும். இதை கொடுக்கிற இயேசு எபேசியர் 3:17 பிரகாரம் நம்பிக்கையின் வழியாக இது இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வராக. இயேசுவின் வார்த்தை மட்டுமல்ல, இயேசுவின் ஆவியானவர் மட்டுமல்ல, இயேசுவின் அன்பு மட்டுமல்ல, இயேசுவின் மகிமை மட்டுமல்ல, இயேசுவின் சரீரம் மட்டுமல்ல, இயேசுவின் ரத்தம் மட்டுமல்ல, இயேசுவே நமக்குள் வருகின்ற பொழுது இந்த ஆன்மா வாழும். கடவுளும் கடவுளுக்கு உரியதும் இந்த ஆன்மாவை தங்கி இந்த ஆன்மாவை ஆண்டு வழிநடத்தும் என்று சொன்னால் இந்த ஆன்மா வாழும். இந்த ஆன்மா வாழ வாழ நாம் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருப்போம். நோய் என்பது இல்லை. யாகப்பர் 5ஆம் அதிகாரம் 15 வாசிக்கிறோம். நம்பிக்கை உள்ள ஜெபம், விசுவாசமுள்ள ஜெபம் நோயாளியை குணமாக்கும். நம்பிக்கை தான். கடவுளிடத்தில் எதை கேட்கிறோமோ நம்பிக்கையோடு. அந்த பெரும்பாடு உள்ள பெண்ணை பற்றி நாம் அடிக்கடி விவிலியத்தில் வாசிச்சிருப்போம். ஆண்டவரிடத்தில் கேட்கவில்லை, ஆனால் உள்ளத்திலே ஒரு முடிவை செய்து கொண்டார். ஆண்டவர் வல்லவர், ஆண்டவர் குணப்படுத்தக்கூடியவர், தன்னிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாதவர் ஆண்டவர், விரும்புகிறேன் என்று குணமாக்கக்கூடியவர் ஆண்டவர், செல்லுமிடமெல்லாம் நன்மை செய்யக்கூடியவர் ஆண்டவர். அவர் நிறைவானவர். நிறைவானவர் நம்முடைய வாழ்க்கையிலே வருகின்ற பொழுது குறைவுகள் மறைந்து போகும். இதையெல்லாம் தன் உள்ளத்தில் சிந்தித்து, நான் போய் அவர்கிட்ட கேட்க மாட்டேன், மன்றாட மாட்டேன், ஆனால் வல்லமைமிக்க கடவுள் என்பதை நான் விசுவசிக்கிறேன், அவர் ஆடையை நம்பிக்கையோடு தொடுவேன், அவ்வளோதான். அவர் ஆடையில் வல்லமை உண்டுன்னு சொல்லி நம்பி தொட்டால் சுகம் பெற்றார். வல்லமை வெளியேறியது, அவளை சுகப்படுத்தியது. நம்பிக்கை.
தொட்டத்துக்கே இவ்வளோ நம்பிக்கைன்னா நம்பிக்கையோடு விசுவசித்தா எவ்வளோ சுகம் நமக்கு கிடைக்கும். அதுதான் இங்கே வாசிக்கிறோம் யாக்கோபர் 5:15, நம்பிக்கையோடு கூடிய ஜெபம், விசுவாசத்தோடு கூடிய ஜெபம் நோயாளியை குணப்படுத்தும். தொழு நோயாளியை நம்பிக்கையோடு, ஆண்டவரே நீர் விரும்பினால், நம்பிக்கையோடு கேட்குறான், நீர் விரும்பினால் என்னை குணமாக்க முடியும். ஆண்டவர் அவன் மீது பரிவு கொண்டு கையை நீட்டி அவனை தொட்டு சுகப்படுத்தினார். ஆக நம்பிக்கையோடு நாம் மன்றாடுவோம், விசுவாசத்தோடு செபிப்போம், கடவுளால் இது கூடும் என்று நம்பி செபிப்போம். அப்பொழுது நம் வாழ்க்கையில் இருக்க நோய்கள்லாம் நீங்கி போகும். கடைசியாக பிரியமானவர்களே, 1 கொரிந்தியர் 13:10 வாசிக்கிறோம், நிறைவானது வருகின்ற பொழுது, நிறைவானது வருகின்ற பொழுது குறைவானது மறைந்து போகும். நம்முடைய வாழ்க்கையில் நிறைவானது, ஆண்டவர் விரும்புகிற வாழ்வு, அன்பு வாழ்வு, மன்னிப்பு வாழ்வு, தூய்மை வாழ்வு, நேர்மை வாழ்வு, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வரணும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கடந்து போகணும். இவற்றோடு நாமும் கடந்து செல்ல வேண்டும். ஆண்டுடைய வார்த்தை, ஆண்டுடைய ஆவி, ஆண்டுடைய அன்பு, ஆண்டுடைய மகிமை, ஆண்டுடைய வல்லமை நமக்குள் வருகின்ற பொழுது, நிறைவானது நமக்குள் வருகின்ற பொழுது குறைவானது மறைந்து போகும். ஆண்டுடைய வார்த்தையிலே, ஆவியிலே, அன்பிலே, சரீரத்திலே, இரத்தத்திலே, மகிமையிலே வல்லமை இருக்கிறது. இவற்றை நாம் சுமக்கின்ற பொழுது, இவற்றை நாம் சுவைக்கின்ற பொழுது, நிறைவானது நமக்குள் வருகின்ற பொழுது நோய் என்னும் குறை வெட்கப்பட்டு வெளியேறும். நிறைவானது வருகின்ற பொழுது குறைவானது மறைந்து போகும். நோயின்றி வாழ கடவுள் கொடுக்கக்கூடிய வழிமுறைகள் பிரியமானவர்களே. அடுத்தபடியாக பேயின்றி வாழ வேண்டும். பிசாசுடைய ஆதிக்கம், பிசாசுடைய கை நம்ம குடும்பத்தில் ஓங்கியிருக்கும் என்று சொன்னால் நிம்மதியான நிறைவான வாழ்வு நமக்குள், சமாதானமுள்ள ஒரு வாழ்வு நமக்குள், தூய்மையான ஒரு வாழ்வு நமக்குள், நேர்மையான நீதியான வாழ்வு நமக்குள், பிரமாணிக்கமுள்ள பிரியமுள்ள வாழ்வு நமக்குள், கடவுளுக்கு உகந்த வாழ்வு நமக்குள் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆகவே நோயின்றி வாழுகிற நாம் பேயின்றி ஆண்டவரில் வாழ வேண்டும். ஆம், மார்க்கு நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 17 வாசிக்கிறோம். கடவுள் மீது நம்பிக்கை கொள்வர்கள் பேய்களை ஓட்டுவார்கள். பிரைஸ் எல்லாம். பிசாசு அவங்கள்ட்ட வராது, வேற யார்ட்ட பிசாசு வந்தாலும் அதை விரட்டுவாங்க. அத்தனை வல்லமை மிக்கவர்களாக இருப்பார்கள். யாரு? கடவுள் மீது நம்பிக்கை கொண்டோர்.
எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6 வாசிக்கிறோம், கடவுள் இருக்கிறார் என்றும் தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு கைமாறு அளிக்கிறார்னு சொல்லி நாம் நம்பணும். யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 15-16 வாசிக்கிறோம், மனுமகனில் விசுவாசம் கொள்ளும் எவரும் முடிவில்லா வாழ்வை பெறும் பொருட்டு தன் ஒரே பேரான மகனை இந்த உலகிற்கு அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூறுகிறார். நம்முடைய நம்பிக்கையை, நம்முடைய விசுவாசத்தை உலகத்தின் மீது அல்ல, உலகத்தின் வல்லமை மீது அல்ல, உலகத்தின் மனிதர்கள் மீது அல்ல. மனிதரை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன், ஆண்டவரை நம்புகிறவன் பேறு பெற்றவன். நம்முடைய நம்பிக்கையெல்லாம் கடவுள் மீது வைக்கின்ற பொழுது, நம்பிக்கை கொண்டவராய் விசுவாசம் கொண்டவராய் வாழுகின்ற பொழுது அவர்களுக்குள் ஒரு ஆற்றல் வருகிறது. என்ன? பேய் அவங்கள்ட்ட வராது. வேற யார்கிட்ட பேய் வந்தாலும் அதை ஓட்டுகிற வல்லமை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆக பேயின்றி வாழ ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோம். மல்கியா 4ஆம் அதிகாரம் 2-3 வாசிக்கிறோம், தெய்வ பயம் உள்ளோர் யாவர் மீதும் நீதியின் சூரியன் உதிப்பார். தெய்வ பயம் உள்ளோர் யாவர் மீதும் நீதியின் சூரியன் உதிப்பார். அவருடைய சிறகுகளின் செட்டைக்குள் ஆரோக்கியம் உண்டு. அவர்கள் தொழுவத்திலிருந்து ஓடுகிற கன்றுக்குட்டிகளை போல ஓடுவார்கள். துன்மார்க்கனாகிய பிசாசை காலால் மிதிப்பார்கள். இவனுடைய உள்ளங்காலில் அவன் சாம்பலாவான். நம்முடைய உள்ளங்காலில் பிசாசை சாம்பலாக்கக்கூடிய வல்லமை கடவுள் நமக்கு கொடுக்குறார். எப்போ? தெய்வ பயம் உள்ளவர்களாய் வாழணும். கடவுளுக்கு அஞ்சி வாழணும், உலகத்துக்கு அல்ல, உலக மனிதருக்கு அல்ல. கடவுளுக்கு பயப்படுகிற வாழ்க்கை, கடவுளுக்கு அஞ்சி வாழ்கிற வாழ்க்கை. கடவுளுக்கு நாம் பயப்படுகிறோம், கடவுளுக்கு அஞ்சுகிறோம் என்பதற்கு என்ன அடையாளம்? அப்படி வார்த்தைக்கு கீழ்ப்படிவது, தீமையை விலக்கி நன்மையை பற்றிக் கொள்வது, இருளை விலக்கி ஒளியை பெற்றுக்கொள்வது, பெருமையை விலக்கி மனத்தாழ்ச்சியை பெற்றுக்கொள்வது, பொய்யை விலக்கி உண்மையை பற்றிக் கொள்வது, இதுதான் தெய்வ பயம். இத்தகைய தெய்வ பயம் உள்ள பிள்ளைகளாய் நீங்கள் நான் வாழ்கின்ற பொழுது நீதியின் சூரியனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாம் மீது உதிப்பார். நம்முடைய வாழ்க்கை அனலாய் மாறும், நம்முடைய வாழ்க்கை எலியாய் போல நெருப்பாய் மாறும். நம் உள்ளங்காலில் அவன் மிதிப்பட்டு பிசாசானவன் சாம்பலாவான். பேயின்றி வாழ தெய்வ பயம் உள்ளவர்களாய் மாறுவோம். மூன்றாவது பிரியமானவர்களே, ரோமர் 16ஆம் அதிகாரம் 19-20 வாசிக்கிறோம். நன்மை செய்வதில் ஞானிகளாகும், நன்மை செய்வதில் ஞானிகளாகவும் தீமை செய்வதில் பேதைகளாயிருங்கள். அப்பொழுது கடவுள் சாத்தானை மிதித்து உங்கள் காலடியில் போடுவார். பாம்பு அடித்து காலில் போகிற மாதிரி சாத்தானை மிதித்து உங்கள் காலில் போட்டுருவார். எப்போ? நாம் நன்மை செய்வதில் ஞானிகளாக இருக்க வேண்டும், தீமை செய்வதில் பேதைகளாக. தீமைனா என்னன்னு தெரியாமல் இருக்கணும். ரோமர் 12:21 வாசிக்கிறோம் அல்லவா, தீமையை தீமையால் வெல்லாதீர்கள், தீமையை நன்மையால் வெல்லுங்கள். ஆமோஸ் 5:14 வாசிக்கிறோம் அல்லவா, தீமையை தேடாதீர்கள், நன்மையை தேடுங்கள், நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் உங்களோடு இருப்பார்.
இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, நன்மை செய்ய வேண்டும். எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் நன்மை செய்ய வேண்டும். நன்மை செய்வதே அவருக்கு ஏற்புடைய பலி என்று சொல்லி எபிரேயர் 13 வாசிக்கிறோம். ஒரு நல்ல ஒரு பலியை கடவுள் கொடுக்கணும்னா பிறருக்கு நன்மை செய்வது. ஆகவே நன்மை செய்வதில் நான் ஞானிகளாக இருப்போம் என்று சொன்னால், நன்மை செய்வதில் சிறந்தவர்களாக இருப்போம் என்று சொன்னால், ஆள் பார்க்காதபடி, நிறம் பார்க்காதபடி, அந்தஸ்து பார்க்காதபடி, ஜாதி பார்க்காதபடி, ஏற்றத்தாழ்வு பார்க்காதபடி, கடவுளால் படைக்கப்பட்ட சக படைப்பு என உணர்ந்து ஆவியிலேயோ ஆத்மத்திலேயோ சரீரத்திலேயோ உலகத்திலேயோ உடலிலேயோ குறைபடுகின்ற பொழுது நம்மால் இயன்ற அந்த உதவிகளை நன்மைகளை பிறருக்கு செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாறுகின்ற பொழுது நன்மை செய்வதில் ஞானிகளாகவும் தீமை செய்யாத பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது சாத்தானை மீது கடவுள் நம் காலடியில் போடுவார். பேயின்றி வாழ்கின்ற வாழ்க்கை நமக்கு கிட்டும். மட்டுமல்ல பிரியமானவர்களே, நமக்கு சகல அதிகாரத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். அந்த லூக்கா 19:10-19 வாசிக்கிறோம். தேள்களையும் பாம்புகளையும் மிதிக்கவும் பேய்களை ஓட்டவும். நமக்கு பகைவரை வெல்லக்கூடிய வல்லமையை கடவுள், பகைவன் என்று சொன்னால் பிசாசானவன் நமக்கு பகைவனாக இருக்கிறான். தீய ஆவிகள் தேளும் பாம்புமாய் இருக்கிறது. இவற்றையெல்லாம் தீமையெல்லாம் பகைமையெல்லாம் ஒழிக்க தேவையான அதிகாரத்தை லூக்கா 9:1 வாசிப்பது போல பேய்களை ஓட்டுகின்ற அதிகாரத்தை இயேசுவின் நாமத்தில் பேய்களை ஓட்டுகிற அதிகாரத்தை கடவுள் கொடுத்துக்கிறார். அந்த இயேசுவின் நாமத்தை தொழுது கொள்கின்ற பொழுது, வழிபடுகின்ற பொழுது, ஆராதிக்கின்ற பொழுது, வணங்குகின்ற பொழுது, நம்புகின்ற பொழுது அந்த இயேசுவின் நாமத்தின் வல்லமை பேய் இல்லாத வாழ்க்கை நமக்கு கொடுக்கிறது. ரோமர் 8:31 வாசிக்கிறோம். அங்கே பவுலடியார் சொல்லுவார், கடவுள் என் பக்கமாய் இருக்கிற பொழுது, கடவுள் என் சார்பாய் இருக்கின்ற பொழுது எனக்கு எதிராக நிற்கக்கூடிய மனிதன் யார்? மனுஷன் நேராக, பிசாசு நேராக யார்கிட்டே வராது. எந்த மனிதன் பலவீனமாக இருக்கானோ அவனுக்குள்ளே இருந்து தான் அது பேசும், அது பிரச்சனையை கிளப்பும். அதனால தான் இங்கே பிசாசுன்னு சொல்லாமல் பலவீனமான மனிதனை, பாவமான மனிதனை, தீமையான மனிதனை பயன்படுத்துகிற பிசாசை இப்படி அழைக்கிறார். கடவுள் என் பக்கமாக இருக்கிறார், கடவுள் என் சார்பாக இருக்கிறார், எனக்கு எதிராக நிற்கக்கூடிய மனிதன் யார்? எனக்கு எதிராக இருக்கக்கூடிய பிசாசு யாருன்னு சொல்கிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்போ கடவுள் என் பக்கமாக இருக்குன்னா நான் அவர் பக்கமாக இருக்கணும். நான் கடவுளை தேடணும். நான் கடவுளை தேடக்கூடிய மகனாக இருக்க வேண்டும். ஆமோஸ் 5:6 வாசிக்கிறோம், ஆண்டவரை தேடுங்கள் நீங்கள் பிழைப்பீர்கள். ஏசாயா 55:6 வாசிக்கிறோம், அங்கே அருகில் உள்ள போதே அவரை தேடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீதிமொழி 8:17 வாசிக்கிறோம், ஆண்டவரை அதிகாலமே தேடுகிறவன் அவனை கண்டடைவான் என்று சொல்லுகிறார். இது இயேசு கிறிஸ்து பிரியமானவர்களே, திருப்பாடல் 145:18 வாசிக்கிறோம், தம்மை நோக்கி கூவி அழைக்கிற யாவருக்கும் தேவன் அருகில் இருக்கிறார். தம்மை உண்மையாய் கூவி அழைக்கிற யாவருக்கும் தேவன் பக்கத்தில் இருக்கிறார். இத்தகைய அனுபவத்துக்குள் நாம் கடந்து போகின்ற பொழுது நம் ஆண்டவர் நம் அருகே இருப்பார், நம் பக்கமாய் இருப்பார், நம் சார்பாய் இருப்பார், நமக்காய் யுத்தம் செய்வார், நமக்காய் வழக்காடுவார், நமக்கு எதிராக உருவாக்கப்படுற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும். பிரியமானவர்களே, ஆண்டவர் நாம் சார்பாய் இருக்க நாம் அவரை சார்ந்திருப்போம். பேய் இல்லாத வாழ்க்கை நம்மள வாழ்க்கையிலே நிலைக்கும். செபோனியாஸ் 3ஆம் அதிகாரம் 15 வாசிக்கிறோம். ஆண்டவர் உங்கள் நடுவில் இருக்கிறார், இனி தீமையே காணாதிருப்பீர்களாக. தீயவனையோ தீமையோ காணாத பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் யார் நடுவில் இருக்கணும்? கடவுள் நம் நடுவில் இருக்க வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் நம் நடுவில் இருக்க வேண்டும், நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 23 வாசிக்கிறோம். ஒருவன் எனக்கு அன்பு செய்தால் என் வார்த்தையை கேட்பான், என் தந்தையும் அவன் மேல் அன்பு கூறுவார், நாங்களும் வந்து அவனோடு குடிகொள்வோம். தந்தை, மகன், தூய ஆவியானவர், பிதாசுதன், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே நம்மிலே வருகிற வாழ்கிற அனுபவத்தை எப்பொழுது பெற்றுக்கொள்ள முடியும்? கடவுளை அன்பு செய்கின்ற பொழுது, நம்மை அன்பு செய்கின்ற பொழுது, நம்மை போல பிறரை அன்பு செய்யும் பொழுது, இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் நிலைத்திருக்கின்ற பொழுது. அப்போ நிறைவான கடவுள் நமக்குள் இருக்கின்ற பொழுது குறைவான பேய் நம்மிடத்தில் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக கடைசியாக பிரியமானவர்களே, மார்க்கு 9:29 வாசிக்கிறோம். இவ்வகையான பேய்கள் ஜெபத்தினால் அன்றி உபவாசத்தினால் அன்றி போவாது. ஏன் இந்த பேய்களை ஓட்டம் இல்லை கேட்குறாங்க சீடர்கள். இது ஒரு வகையான பேய், இந்த பேயை நீ ஓட்டுன்னா வெறுமனே நாமத்தை சொல்றதுனால ஓடாது, மாறாக நீங்கள் உபவசித்து ஜெபிக்க வேண்டும். ஜெபத்தோடு கூடிய உபவாசம், உபவாசத்தோடு கூடிய ஜெபம் இருக்க வேண்டும். ஆகவே ஜெபிக்கிற பிள்ளைகளாய், உபவாச விருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாய், பட்டினி வெறும் பட்டினி இருப்பதல்ல, உபவாச விருந்து ஜெபிக்கணும். ஜெபிக்கின்ற பொழுது உபவாசம் இருக்கணும். இந்த ஜெபமும் உபவாசமும் இறை வல்லமையை பெற்றுக் கொடுக்கும். அப்பொழுது நமக்கு அந்த அதிகாரம் இருக்கும், பேயின் மீது அதிகாரம் இருக்கும், தீமை மீது அதிகாரம் இருக்கும். நாம் சொல்ல அது நிர்மூலமாகும், வெளியேறும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஜெபிக்கிற பிள்ளைகளாய், உபவாசத்தோடு ஜெபிக்கிற பிள்ளைகளாய், கண்ணீரோடு ஜெபிக்கிற பிள்ளைகளாய், பாரத்தோடு ஜெபிக்கிற பிள்ளைகளாய், விழித்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாய் இருப்போம். அப்படிப்பட்ட ஜெப வாழ்வு, உபவாசத்தோடு கூடிய ஜெப வாழ்வு உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கும் என்று சொன்னால் பிசாசை வெளியேற்றுகிற, நிர்மூலமாக்குற வல்லமையை கடவுள் உங்களுக்கு எனக்கு கொடுப்பார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய ஆண்டிலே, இந்த புதிய மாதத்திலே, இந்த புதிய நாளிலே கடவுள் நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்னு சொன்னால், நோயின்றி பேயின்றி ஆண்டவரில் வாழ, அகிலத்தில் வாழ அல்ல, நோயின்றி பேயின்றி ஆண்டவரில் வாழ வேண்டும். ஆக நோயில்லாமல் வாழ்வதற்கு அவர் நமக்கு பல அறிவுரைகளை கொடுத்திருக்கிறார். பேய் இல்லாமல் வாழ்வதற்கு பல அறிவுரைகளை கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை செவிப்படுத்தவர்களாய், இந்த வார்த்தைப்படி நடப்பவர்களாய் மாறுவோம், ஆண்டவரில் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி செபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எங்கள் அன்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களை நேசிக்கிற பரிசுத்த ஆவியானவரே, ஆசீர்வதித்து தேவனாகிய உம்மால் கொடுக்கப்பட்ட இந்த புதிய ஆண்டுக்காய், இந்த புதிய மாதத்துக்காய், இந்த புதிய வாரத்துக்காய், இந்த புதிய நாளுக்காய், இந்த புதிய நேரத்திற்காய் நன்றி செலுத்தி வாழ்த்துறோம். அப்பா தெய்வமே, இந்த உலகத்தில் நாங்கள் நிறைவோடு வாழ வேண்டும். உலகத்தை சுற்றி பலவிதமான பிரச்சனைகள், எங்கு எது எப்பொழுது ஏற்படும் என்று தெரியாது. மழை எப்பொழுது வரும், வெள்ளம் எப்பொழுது வரும், பூமி எப்பொழுது பிளவுபடும், எப்பொழுது சுனாமி வரும், எப்பொழுது கொள்ளனை வரும், எப்பொழுது பஞ்சம் வரும், எப்பொழுது போர் வரும், எப்பொழுது தீமை வரும் என்று தெரியாத அபாயகரமான சூழ்நிலையிலே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக ஆண்டவரே, நோயும் பேயும் மனிதனை வாட்டுகிறது, மனிதனை அடிமைப்படுத்துகிறது, மனிதனை கடலிலிருந்து பிரிக்கிறது. அப்பா அப்பா தகப்பனே, இந்த உலகத்தில் உம்மோடு நாங்கள் வாழ ஆசைப்படுகிறோம். நீரும் சொல்லியிருக்கிறீர், மத்தேயு 28:20 உலகம் முடிவரை நான் உங்களோடு இருக்கிறேன். நீ சொன்ன அந்த வார்த்தை, நீர் எங்களோடு இருப்பதற்கு நாங்கள் நோயில்லாமல் பேயில்லாமல் வாழ வேண்டும் ஆண்டவரே. நோயில்லாத பேயில்லாத வாழ்வை எங்களுக்கு அருளி உம்மோடு வாழுகின்ற அனுபவத்தை எங்களுக்கு கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாட்களை நாங்கள் தியானித்தது போல, இந்த நாட்களில் வார்த்தையை கேட்டது போல, நோயின்றி வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும், பேயின்றி வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற அறிவுரைகளை உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு கொடுத்துக்கிறீர். அந்த அறிவுரையின்படி எங்கள் வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள நோயின்றி பேயின்றி ஆண்டவரில் வாழ்ந்து ஆண்டவருடைய திருநாமத்தை மகிமைப்படுத்துகிற மகனாய் மகளாய் மாறி எங்களுக்கென்று தேவரை வைக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று இந்த பூமியிலே எல்லா வகையிலும் ஆன்மா வாழ்ந்திருப்பதில் வாழ்ந்து சுகமாக இருக்க தேவர் அருள் புரியும்படியா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.